கேரளாவில் நடிகர் மோகன்லாலுக்கு தாமாக பாதுகாப்பிற்கு சென்ற காவல் ஆய்வாளர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கேரளாவில் கடந்த பதினெட்டாம் தேதி நடிகர் மோகன்லால் சபரிமலை செல்லும்போது அவரது ரசிகரான திருவல்லா காவல் ஆய்வாளர் சுனில் கிருஷ்ணா அன்பின் மிகுதியால் தாமாக பாதுகாப்பிற்கு சென்றார். இதையடுத்து காவல் ஆய்வாளர் சுனில் கிருஷ்ணா பணியிட மாற்றம் செய்யப்பட்டதோடு சம்பவம் குறித்து விளக்கம் அளிக்குமாறு பத்தனம்திட்டா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவிட்டுள்ளார். பசிபிக் பெருங்கடலில் உள்ள டோங்கா தீவில் ஏழு புள்ளி ஒன்று ரிக்டர் அளவுகோலில் நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டோங்கா தீவை சுற்றிலும் நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் தற்போது சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு ராட்சத அலைகள் உருவாக வாய்ப்புள்ளதாகவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. பாலினேசியா துணைக்கண்டத்தில் உள்ள டோங்கா தீவு நூற்றி எழுபத்தி ஏழு சிறு தீவுகளை உள்ளடக்கியுள்ளது. மேலும் இந்த டோங்கா தீவில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வசித்து வருகின்றனர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டுப் பெறுங்கள்.